வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிளாஸ்டிக் ஒழிப்பை மும்முரமாக ஈடுபடுத்த மாவட்ட நிர்வாகம் திட்டமிட்டு முதல் நடவடிக்கையாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கலைஞர் பூங்காவில் நுழைவுக் கட்டணம் வசூல் செய்யப்படவில்லை என்று பதிலளித்த தகவல் பொது அலுவலர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாநகராட்சி சார்பில் தூய்மை இந்தியா திட்டத்திற்கு புதுக்கோட்டை மாநகராட்சியை தூய்மைப்படுத்தும் பணி இன்று முதல் தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி வரை நடக்கிறது. அதன் தொடக்க விழா காந்தி பூங்காவில் மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில் தலைமையில் நடைபெற்றது. ஆட்சியர் அருணா, மாநகராட்சி ஆணையர் நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு தூய்மை பணிகளை தொடங்கி வைத்தனர். முன்னதாக தூய்மை பணியாளர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் ஆகியோர் மாநகராட்சியை தூய்மைப்படுத்தும் உறுதிமொழியை ஆட்சியர் தலைமையில் எடுத்துக்கொண்டனர். இதன் பின்னர் காந்தி பூங்காவில் உள்ள குளத்தை சுற்றி மரக்கன்று நடும் பணியை ஆட்சியர் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர் அருணா, புதுக்கோட்டை மாவட்டத்தை தூய்மைப்படுத்தும் பணி நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டு முதல் நடவடிக்கையாக புதுக்கோட்டை மாநகராட்சி தூய்மை மாநகராட்சியாக மாற்றுவதற்கு இன்று முதல் பணி தொடங்கியுள்ளது. இந்த பணி இன்று முதல் தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி வரை நடக்கிறது. இதேபோன்று மாவட்டம் முழுவதும் அனைத்து பகுதியிலும் தூய்மை செய்யும் பணி நடைபெறும். தூய்மையாக இருப்பதற்கு முதலில் பிளாஸ்டிக் பொருட்களின் பயன்பாட்டை குறைக்க வேண்டும். அதற்காக பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் எடுத்து வருகிறது. மாவட்ட நிர்வாகம் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சியர் அலுவலகத்தில் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை பாரம்பரியமிக்க பகுதியாக இருப்பதால் நம்மால் மாவட்டத்தை தூய்மையாக வைப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் முயற்சி எடுத்து வருகிறது. புதுக்கோட்டை கலைஞர் பூங்காவில் தகவல் அறியும் உரிமை சட்டம் தகவல் பொது அலுவலர் கலைஞர் பூங்காவில் நுழைவு கட்டணம் எதுவும் வாங்கப்படவில்லை என்று தகவல் அளித்திருந்தார். அதன்படி கடந்த சில தினங்களாக நுழைவு கட்டணம் கலைஞர் பூங்காவில் வசூல் செய்யப்படவில்லை. இந்த நிலையில் மாநகராட்சி ஆணையர் கலைஞர் பூங்காவில் நுழைவு கட்டணம் வாங்கப்படும் என்று அறிவித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டுள்ள பதிலுக்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். கட்டாயம் கலைஞர் பூங்காவில் நுழைவு கட்டணம் மாநகராட்சியால் வசூல் செய்யப்படும். தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு தவறான தகவல் அளித்த தகவல் பொது அலுவலர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுப்பணித்துறையால் ஆங்காங்கே கழிவறைகள் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என கூறினார்.
நம்ம எல்லாம் பேசிட்டே இருக்கோமே தவிர நம்ம அதை செய்கிறோமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதற்காக தான் இன்னைக்கு வந்து ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கோம். இந்த உறுதிமொழி அப்படின்றது சும்மா ஒரு 2 நிமிஷம் வாசிச்சுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் அதை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு நான் ரொம்ப ரொம்ப பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இது முக்கியமாக யார்கிட்ட ஆரம்பிக்கும் அப்படின்னா பள்ளி மாணவர்களிருந்து ஆரம்பிப்போம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக பண்ணால் மட்டும்தான் அது ஒரு நம்மளோட ஒரு ஹேபிட் ஆகும். ஒவ்வொரு வாட்டி நம்ம குப்பையை எடுக்கும் பொழுது அது கீழே போடாமல் அதை எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு ஒரு குப்பை தொட்டி எங்கே இருக்கோ அந்த இடத்துல கொண்டு போய் போட்டிங்க அப்படின்னா it be helpful. நம்ம நிறைய பார்த்துருக்கோம், தண்ணி பாட்டில் எடுப்போம், தண்ணியை குடிப்போம், இப்படி தூக்கி போட்டுருவோம்.
சாக்லேட் எடுப்போம், சாக்லேட் பிரிப்போம், ரேப்பரை தூக்கி போட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி இல்லாம ஒவ்வொரு முறையும் அது பிரிக்கும் பொழுது, ஏன்னா அந்த குப்பையை எடுக்கிறவங்க யார் தெரியுமா? இங்க நிக்கிறவங்க தான். அவங்க ஒருத்தரோட அம்மாவா இருக்கலாம், ஒருத்தரோட அப்பாவா இருக்கலாம், யாரோ வேணா இருக்கலாம், நம்ம சொந்தக்காரங்களா இருக்கலாம். அந்த குப்பையை அவங்க எடுக்கிறாங்க இல்லையா, அது ஏன் நம்மளுக்கு அந்த வேலையை கொடுக்கணும்? நம்மளே செய்யணும் அதை, சரிங்களா? ஸோ நம்ம அதை ஓனே கீழே போடும்போது இன்னொரு மனிதர் அதை எடுக்கிறார் அப்படின்ற ஒரு மனசுல நம்ம மனசுல வந்தே ஆகணும் அது. அதனால அவங்களுக்கு வேலையை சுலபமாக்கணும். இன்னும் வந்து நம்ம பார்க்குறப்போ சுத்தமா இருக்கணும். உள்ள புதுக்கோட்டை மாநகரத்துக்குள்ள என்டர் ஆகும்போது நம்ம என்ன பார்க்குறோம்? நிறைய பிளாஸ்டிக்ஸ் பார்க்குறோம். பிளாஸ்டிக் ஹவுஸ் நிறைய பறந்துட்டு இருக்கு, நிறைய பாட்டில்ஸ் இருக்கு, அந்த ட்ரைனேஜ் வந்து மோசமா இருக்கு, அதுல எல்லாம் குப்பை போட்டு வச்சிருக்கோம். அதெல்லாம் யார் போடுறது? நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம போட்டுருவோம், க்ளீன் பண்றதுக்கு ஆள் இருக்காங்க, அவங்க வந்து எடுப்பாங்க, நம்ம போட்டுடலாம். அப்புறம் நம்ம குறை சொல்லுவோம். யாரை குறை சொல்லுவோம்? என்னையா கவர்மெண்ட் இது வேலையை செய்ய மாட்டுறாங்க, எடுக்க மாட்டுறாங்க. ஏன் அந்த ஒரு எண்ணம் வருது? ஏன் நமக்குள்ள ஒரு கடமை வர மாட்டேங்குது? கடமை உணர்ச்சி நமக்குள்ள இருக்கணும்ல. ஒரு உரிமை நம்மளுக்கு தோணும் பொழுது ஒரு கடமையும் நமக்குள்ள வரணும். ஸோ அந்த உணர்வு.